ஒரு மனிதனை அல்லாஹு தாலா அவனுடைய பாவத்திலிருந்து திரும்ப அவன் மீண்டு வரட்டும் என்று அல்லாஹ் சோதனை இறக்குவது. அவன் செய்கிற பாவங்கள் இருக்கிறதல்லவா, இந்த சோதனையை கொண்டு அவன் அந்த பாவத்திலிருந்து திரும்ப என் பக்கம் வந்து தௌபா கேட்டு திருந்தி வாழணும் என்று அல்லாஹுடைய எதிர்பார்ப்பு. இந்த சோதனைகளுடைய பின்னால் உள்ள காரணிகள் இரண்டாவது காரணி கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது நமக்கு முன்னுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகிறது, நாம் செய்த தவறுகளினால் நாம் சோதிக்கப்பட்டிருக்கலாம். அல்லாஹு தஆலா போதுமானவன், நாம் தவறு செய்யாவிட்டால் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அல் குர்ஆனில் அதை ஊர்ஜிதப்படுத்துகிறான். தஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதின் நாஸ். கடல்களிலேயும் தரைகளிலேயும் குழப்பங்களை அல்லாஹு தஆலா வெளிப்படுத்துகிறான். காரணம் என்ன தெரியுமா? பிமா கஸபத் ஐதின் நாஸ், அவர்கள் தங்களுடைய கரங்களினால் இந்த உலகத்திலே செய்து கொண்டிருந்த பாவத்தின் காரணமாக, அவர்கள் செய்த தவறின் காரணமாக இந்த கடலும் தரையும் குழப்பத்தை வெளிப்படுத்தி விடுகிறது என்று அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு தொடர்ந்தும் சொல்லுகிறான், லியுதீகஹும் பஅதல்லதி அமிலு. ஏன் அந்த குழப்பம் அந்த அனர்த்தம் வந்ததுன்னு சொன்னா, அவங்க செஞ்சதுக்கான தண்டனை இந்த உலகத்திலே அவங்களுக்கு கிடைக்கட்டும் என்பது அல்லாஹுடைய ஏற்பாடு. எனவே லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் இந்த சோதனைகளை பார்த்து அவன் பக்கம் அவர்கள் மீட்டப்பட இருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது என்று அல்லாஹு தாலா இதில் எங்களுக்கு இரண்டாவது காரணியாக சொல்லித் தருகிறான். இப்ப நம்ம செஞ்ச பாவங்கள் ஒரு வேளை, இந்த இடத்தை மாத்திரம் நான் கூறவில்லை, பொதுவாக சொல்லுகிறேன். இந்த நாட்டிலே உள்ள முஸ்லிம் சமுதாயம் அல்லாஹு தாலா கொடுத்த முஸ்லிம் என்ற நிஅமத்தையே மறந்து நாம் தவறு செய்து கொண்டிருக்கலாம், பிழை செய்து கொண்டிருக்கலாம். அந்த தவறுக்கான தண்டனையாக இருக்கலாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால் நாம் மிக அவதானமாக பாவத்திலே இருந்து தூரமாகுவதற்கு நாம் கவனம் கொடுக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஏன் சஹாபாக்கள் தான் தவறு செய்ததை ஒரு சாரார் பார்க்காவிட்டாலும் ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து ஒரு பெண்மணி சொல்லுகிறாள், யா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன், என்னை சுத்தப்படுத்துங்கள் என்று சொன்னது தவறினுடைய தண்டனையை இந்த உலகத்திலே பெற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே வைத்து நான் குற்றவாளியாக நிற்கக்கூடாது என்ற ஒரு எண்ணத்திலே தான் அவர்கள் தவறுகளை களைய நினைத்தார்கள். இன்றைக்கு நம்ம தவறு செஞ்ச சிம்பிளா வாழ்றோம். கணவனுக்கு துரோகம் செய்தால் சிம்பிளாக வாழ்கிறோம், தொழத் தெரியாமல் வாழ்கிறோம், அது தவறு என்பதை உணரவில்லை நாம். பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓத தெரியாது, தவறு என்பதை உணரவில்லை. பிள்ளைகளுக்கு தொழத் தெரியாது, பிள்ளைகள் பள்ளியோடு தொடர்பில்லை, நமக்கு இன்னும் அதை பற்றிய கவலை இல்லை. அல்லாஹு தஆலா சொல்றான், அவர்களுடைய கரங்களினால் செய்த தவறுகளினால் இந்த உலகத்திலே உள்ள இயற்கைகள் குழப்பத்தை வெளிப்படுத்தி விடுகிறது என்றும் அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மிக அவதானமாக நாம் இருக்க வேண்டும், தவறுகளிலே இருந்து தூரமாக. உதாரணத்துக்கு ஒரு சம்பவத்தை நான் சொல்லி காட்டுறேன். உதாரணத்திற்கு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் இந்த உலகத்திலே அழிக்கப்பட்டது. இன்றைக்கு நம்ம ஊர்ல உயிர் சேதம் இல்லை, உயிர் சேதம் உள்ள எத்தனையோ பிரதேசங்கள் இந்த நாட்டிலே இருக்கிறது. அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல நம்மளால் முடியாது. தாயை இழந்திருக்கிறார்கள், பிள்ளையை இழந்திருக்கிறார்கள், தகப்பனை இழந்திருக்கிறார்கள், கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை கோடி ரூபாக்களை அவர்களுக்கு நிவாரணமாக வழங்கினாலும் நிம்மதியற்ற நிலையிலே இருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதைவிட அல்லாஹு தஆலா நமக்கு சோதனை குறைய தந்திருக்கிறான். நாம் அல்லாஹ்வோடு நெருங்க வேண்டும், பாவத்திலிருந்து தூரமாக வேண்டும். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா பொருளாதாரத்தை தாராளமாக கொடுத்திருந்தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்திற்கு. எப்படின்னு சொன்னா, நம்மட பாஷையில சொல்றேன்னா பத்து தலைமுறை சாப்பிடுகின்ற அளவுக்கு அல்லாஹு தஆலா பொருளாதாரத்தை கொடுத்திருந்தான். கொடுத்து போட்டு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் மிக பிரதானமாக இரண்டு பிழைகளை செய்தார்கள். ஒன்று, அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டிய அவர்கள் அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கி கொண்டிருந்தார்கள். தெளிவாக மனதிலே இதை தவறை ஏற்றிக் கொள்ளுங்கள். இந்த உலகத்துல நம்ம படைச்சது அல்லாஹ். நம்ம தொழுறது, பிரார்த்தனை கேட்பது, இஸ்திக்ஃபார் செய்வது, நேர்ச்சை செய்வது, எங்களுடைய பிரச்சனைகளை மன்றாடுவது எல்லாம் அல்லாட்டு. அந்த சமுதாயம் என்ன பிழையை செய்தார்கள்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, அல்லாட்ட செய்ய வேண்டிய வணக்கங்கள், அல்லாஹுவை மாத்திரம் வணக்க வேண்டிய அந்த வணக்கத்தை வேறு தெய்வங்களுக்கு கொடுத்தார்கள். இன்னொரு தவறு, அவர்கள் அளவை நிறுவையில் மோசடி செய்தார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, இந்த வச இந்த சம்பவத்தை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவாங்க. அவங்க செஞ்ச தவறு, அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டியவர்கள் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு வணக்கம் செலுத்திக் கொண்டிருந்தார்கள். சிம்பிளாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம், வியாபாரத்தில் பொருளாதாரத்தை திரட்டுவதில் நாம் எப்படியும் திரட்டலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் அளவை நிறுவையில் மோசடி செய்தார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாயத்துக்கு போய்த்து சொன்னார்கள், இது தவறு, நீங்கள் செய்யாதீர்கள், இது பிழை, அல்லாஹ் தடை செய்திருக்கிறான், அல்லாஹ் அழித்து விடுவான். கேட்கவில்லை. எப்படி சொன்னார்கள் தெரியுமா? இந்த ஷுஐப் நம்மகிட்ட வந்து சொல்றாரு, நாங்க முன்னுக்கு வணங்கி வந்த வணக்கத்தை எங்களை உடட்டான். இந்த குர்ஆனை பின்பற்றுங்க, ஹதீஸை பின்பற்றுங்கன்னா நாங்க அப்படிதான் பேசுறது. எங்களோட மூதாதையர்கள் செஞ்சுட்டு வந்தது, எங்களுக்கு முன்னுள்ளவர்கள் செய்து வந்தது, நாங்க விடணுமாம். சிரிக்கிறது வந்து சொல்லுகிற குர்ஆனையும் ஹதீஸையும் பேசுகின்றவர்களுக்கு எதிராக நாம் இஸ்திஹ்ஸா பண்ணுவது. இப்படித்தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயமும் இஸ்திஹ்ஸா பண்ணுகிறார்கள். ஷுஐப் சொல்லுகிறார், அல்லாஹ் வணங்கட்டான், நாங்க முன்னுக்கு வணங்கிட்டு வந்த வணக்கத்தை எல்லாம் விட்டுட்டு. ரெண்டாவது, நாங்க உழைச்ச செல்வத்தை இவர் சதக்கா சக்காத் கொடுக்க சொல்றாரு, பொருளாதாரத்தை இவர் சொன்ன மாதிரி இவர் நம்மளை சேர்க்க சொல்றாரு.
அளவு நிறுவையில மோசடி செய்ய வேணாம் என்று ஷுஐப் நமக்கு தஅவத்து செய்கிறார். கிண்டல் அடித்து பேசினார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அந்த ஊருக்கு கடுமையான சூட்டை இறக்கினான். அல் குர்ஆன் பேசுகிறது. நம்முடைய ரப்பு அல்லாஹ் அல் குர்ஆனிலே இந்த வசனங்களை இன்னும் வைத்திருக்கிறான். தர்ஜமாக்களை இன்னும் கொடுக்கப்பட இருக்கிற தர்ஜமாக்களை எடுத்து வாசித்து பாருங்கள். சூரா ஹூதை புரட்டி பாருங்கள். அல்லாஹு தஆலா அந்த ஊருக்கு கடுமையான சூட்டை இறக்கியதும் அவர்கள் பெரிதாக நினைத்து வாழ்ந்த அந்த வீடுகளுக்குள் வாழ முடியாமல், சூட்டினுடைய வெக்கை அவருடைய வீடுகளுக்குள்ளேயே இருக்க முடியாமல் வீட்டை விட்டு வெளியேற அல்லாஹு தஆலா செய்தான். அல்லாஹு தஆலா ஒரு மைதானத்திலே ஒரு நிழலை ஏற்பாடு செய்து வைத்திருந்தான். அந்த சமூகம் இதோ நிழலில் இருக்கிறதே என்று சந்தோஷத்தோடு நிழலை நோக்கி போனார்கள். நிழலை வந்தடைந்ததும் சந்தோஷத்தோடு இருந்த அந்த சமுதாயத்துக்கு அல்லாஹு தஆலா அந்த சூட்டை நெருப்பாக மாற்றி அந்த ஊரையே அழித்தான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லுகிறான் என்று சொன்னால், அவர்கள் செய்த தவறின் காரணமாக இந்த உலகத்திலே நாம் சமுதாயத்தை அழித்திருக்கிறோம் என்று அல் குர்ஆன் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் அல்லாதவர்களை நாம் வணங்கிக் கொண்டிருந்தால் நாம் தூரமாக வேண்டும். பொருளாதாரத்தை பிழையான வழிகளில் நாம் தேடிக்கொண்டிருந்தால் நாம் திருந்த வேண்டும். இப்படி ஏராளமான உதாரணங்கள் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தவறு செய்ததின் காரணமாக அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அளித்த சம்பவங்களை குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் சொல்லி காட்டுகிறார்.